கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல. மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது சோறு, கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா திட்டங்களாம். புத்தகத்தோட ஜாமின்றி புதுசு புதுசா திட்டங்களாம். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான். நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி அழுகுறேன். அதை நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி அழுகுறேன். ஆளு மட்டும் உயரம் இல்லை ஆளுமையும் உயரந்தான். ஆளு மட்டும் உயரம் இல்லை ஆளுமையும் உயரந்தான். கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான். கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுகமையா. புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுகமையா. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். வீடியோ பார்த்து அனுப்புங்கள்.